வணக்கம் மாணவர்களே, ஒன்பதாம் வகுப்பில் அறிவியல் பாடத்தில் உள்ள நான்காவது பாடம் மின்னூட்டமும் மின்னோட்டமும் பற்றி காண்போம். மின்னூட்டம் ஆங்கிலத்தில் சார்ஜ் என சொல்லுவாங்க. மின்னூட்டம் நேர் மின்னூட்டம், எதிர் மின்னூட்டம் என இரு வகைப்படும். அணுக்கருவில் புரோட்டான்களும் நியூட்ரான்களும் இருக்கும். அணுக்கருவின் வெளிவட்ட பாதையில் எலக்ட்ரான்கள் இருக்கும். புரோட்டான்கள் நேர்மின் சுமையுடையது, பாசிட்டிவ் சார்ஜ். எலக்ட்ரான்கள் எதிர்மின் சுமையுடையது, நெகட்டிவ் சார்ஜ். நியூட்ரான்கள் மின்சுமை அற்றது.
அடுத்தது அயனி, அயான் பற்றி காண்போம். அதுக்கு எக்ஸாம்பிளாக என்ஏசிஎல் பற்றி காண்போம். என்ஏ சோடியமில் சோடியம் அணு எண் வந்து பதினொன்று, ரெண்டு எட்டு ஒன்று அப்படின்னு வட்டப்பாதையில் இருக்கும். குளோரைடு வந்து பதினேழு, அப்போ ரெண்டு எட்டு ஏழு அப்படின்னு இருக்கும். சோடியம் லாஸ்ட் வட்டப்பாதையில் உள்ள ஒரு எலக்ட்ரான் குளோரைடுக்கு போனால் குளோரைடு ஃபுல்ஃபில் ஆகும். சோடியம் ஒரு எலக்ட்ரானை குளோரைடுக்கு கொடுக்குது. ஒரு அணு எண்ணில் எலக்ட்ரான்கள் எண்ணிக்கையும் புரோட்டான் எண்ணிக்கையும் சமமாக இருக்கும். சோடியம் ஒரு எலக்ட்ரானை கொடுக்கறதுனால எலக்ட்ரான் எண்ணிக்கை பத்துன்னு ஆகும், புரோட்டான் எண்ணிக்கை பதினொன்று இருக்கும். அப்போ எலக்ட்ரான் எண்ணிக்கை கம்மியாக இருக்கும், புரோட்டான் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்.
புரோட்டான் வந்து நேர்மின் சுமையுடையது, அதனால் ப்ளஸ்ன்னு போடுவாங்க. அதனால தான் என்ஏவுக்கு ப்ளஸ்ன்னு போடுறாங்க, இப்போ சோடியத்துக்கு ப்ளஸ்ஸு போடுறாங்க. குளோரைடு ஒரு எலக்ட்ரான் வாங்குறதுனால அதனால் குளோரைடுக்கு மைனஸ் போடுறாங்க. அப்போ அயான்ஸ் பாசிட்டிவ் அயான்ஸ், நெகட்டிவ் அயான்ஸ்னு இரு வகைப்படும்.